அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கள் வீட்டு பேக் சைடில் என்னென்ன செடி இருக்குன்னு உங்கள்கிட்ட நான் காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு துளசி. இந்த துளசி வந்து எனக்கு தெரிஞ்ச ஆச்சி ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க. அதை ஊண்டி வச்சேன், டக்குன்னு துளுத்துடுச்சு. சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த துளசி, வீட்டில் எல்லாருமே வளர்த்துக்கலாம். ரெண்டாவது வந்து கருவேப்பிலை செடி எங்கள் அம்மா கொடுத்தாங்க, அதுவும் நல்லா துளுத்துக்கிச்சு. ஆனால் ஸ்மாலாக தான் இருக்குது, இன்னும் வளரணும். அவங்க வளர மாட்றாங்க, அப்படியே தான் இருக்காங்க. அடுத்தது மிளகாய் செடி. மிளகாய் செடியில் இப்போ வந்து நிறையா மிளகாய் வந்து காய்ச்சிருக்கு. கொஞ்சம் பிக் சைஸாக உள்ளதெல்லாம் நான் எடுத்துட்டேன். அடுத்து பார்க்குறது வந்து இப்போது கொத்தமல்லி செடி. அது வந்து ரொம்ப மாதமாகவே அப்படியே தான் இருக்குது. அது இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆக மாட்டேங்குது. நிறையா செடி விதை போட்டு செடி வந்து வரவே இல்லை, ஒன்று தான் வந்திருந்தது. அதுவும் இப்போது சரியாகலை, அதனால் அதை பிடுங்கி போட்டுட்டேன். அப்புறம் வந்து முல்லை செடி இருக்குது. மல் புதினா மல்லி, இது வந்து புதினா, அது ஒன்றே ஒன்று இருந்துச்சு, அதை ஊண்டி வச்சிட்டேன் நான். இந்த மருதாணி செடி வந்து நல்லா துளுத்துடுச்சு. இதுவும் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். நல்லா சவக்கும், அதுவும் நல்லா துளுத்துடுச்சு. முருங்கை செடி அது அதுவும் நல்லா துளுத்துருக்கு. அப்புறம் என்னோடய சிஸ்டர் வீட்டிலேருந்து செடி, இந்த பூச்செடி எடுத்துகிட்டு வந்தேன். சந்தன முல்லை நல்லா துளிர் விட்டுடுச்சு. அப்புறம் இதுவும் வந்து மிளகாய் செடி தான். இங்கேயும் மிளகாய் செடி தான் இருக்குது. நிறையா மிளகாய் செடி நான் வந்து வச்சுருக்கேன். நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு, நல்லா காய்க்கிது, மிளகாயெல்லாம் நிறையா காய்க்கிது. அதுக்கப்புறம் வந்து வாழை மரம் வந்து நான் பக்கெட்டில் வச்சுருக்கேன், வாட்டர் பக்கெட்டில். அது வந்து சும்மா நான் இலைக்காக தான் இது வந்து நான் யூஸ் பண்ணுறேன். மற்றபடி இது மரம்லாம் ஆகாது, இந்த அளவு தான் இருக்கும், சும்மா வாழை இலைக்காக மட்டும். அப்புறம் வந்து தக்காளி செடி வந்து அப்படியே சாஞ்சிட்டாங்க இவங்க. இவங்க வந்து நல்லா மழை பெஞ்சதில் அது அப்படியே சாஞ்சிருச்சு. அப்புறம் குச்சி ஊண்டி அதை கொஞ்சம் நிமித்தி வைக்கணும். நிறையா ரோஸ்லலாம் நிறையா மொக்கு வச்சு ஒரே ஒரு பூ மட்டும் மலர்ந்துருக்கு, நிறையா மொக்கு வச்சுருக்கு. இன்ஷால்லா நிறையா பூ பூக்கும். எலுமிச்சை பழம் செடியும் அப்படியே இருக்குது, வெண்டைக்காய் செடி இருக்குது, அவ்வளோதாங்க.